நாதம்.
அந்த ரிகாரமே இந்த கீதம்.
ஓங்காரமா விளங்கு நாதம்.
ஆங்கார உள்ளமே.
ஆங்கார முள்ளமே.
ஆங்கார, ஆங்கார உள்ளமே அமைதியும் பெறுமே.
ஆங்கார முள்ளமே அமைதியும் பெறுமே.
நீங்காத துயர் மதி தருமே. நிகரேது புவி மீது, நிகரேது புவி மீது. இயலும் இசையும் கலையும் ஏகமத்தில் மகிழ் சுக துறந்தர்.
ஓங்காரமா விளங்கு நாதம்.
இசை பாடும் சுவையாலே அசைந்தாடும் நாகம்.
இசை பாடி சுவையாலே அசைந்தாடு நாதம்.
இடர் சூழும் அலை மேவும் ஒளியாவும் ராகம்.
இசை பாடு சுவையாலே அசைந்தாடு நாதல். இதழ் கூட இல்லை ஒளியான நாதல்.
ஆவினகளும் மகிழும் இசையே, பூவின் குரல் தொனியின் இசையே, காவியம் அதில் புகழும் இசையே, ஜீவிதம் அதில் திகழும் இசையே. தானேலோமென தீதிலாக முத கீதமே, தவழும் போதையால் மதலை தூங்குமே, இணையில்லாத கலையிதாகும் எங்கும் புகழுறவே கனிந்து நினைந்து
ஓங்காரமா விளங்கு நாதல் என்பரேங்காரமே என்ப இதோ
ஓங்காரமாய் விளங்கும் நாதம்.
நாதல்.
ஒன்றாக காண்பதே காட்சி. புலன் அனைத்து மன்ற தன் வீரமே வீரம். ஒன்றாலும் சாகாமல் கற்பதே வித்தை. தடைப்புற யாவாமல் உண்பது ஊனி என்பது கிணங்க. ஐம்பங்களை மடக்கி அகத்தின் வழியாக இதயத்தின் வழியாக ஆண்டவனை வழிபடுவது சிறந்த காட்சியாகும். உலகத்தில் எப்பொருளாலும் எதனாலும் அழிக்க முடியாத கல்வியை கற்பதே சிறந்த வித்தையாகும். பிறரிட்ட ஏவலை செய்து அவரிட்ட உணவை உண்பதை காட்டிலும் நம்மால் முயன்று உழைத்து கிடைத்த உணவை உண்பதே சிறந்த உணவாகும் என்பதற்கு அந்த குறுநிலத்தை ஓங்கிய மலைகளும் உயர்ந்த மலை சார்மினை வாவா என்று வரவேற்கிறது. எங்கே நோக்கினும் பச்சை பசை என்ற புல்வெளிகள், பறந்து விருந்த அற்புதமான பலவிதமான வண்ண மலர்கள், இறைவனால் படைக்கப்பட்ட அற்புதமான மனித வாழ்க்கை. இந்த மனித வாழ்க்கையிலே ஏற்படுகிற இன்பங்களுக்கும் துன்பங்களுக்கும் காரணம் நம்முடைய செயல்களே. எண்ணம் நன்றாக இருந்தால் எல்லாம் நன்றாக இருக்கின்ற வாழ்க்கையின் தத்துவத்தை சொல்லும் விதமாக அச்சம் என்பது மடமையடா, அஞ்சாமை திராவிடர் உடமையடா,
அஞ்சாமை திராவிடர்
உடமையடா. அச்சம் என்பது மடமையடா, அஞ்சாமை திராவிடர் உடமையடா.
என்பது மடமையடா, அஞ்சாமை திராவிடர் உடமையடா.
ஆறிலும் சாவு,
சாவு
ஆறிலும் சாவு,
நூறில் சாவு,
தாயகம் காப்பது கடமையடா, தாயகம் காப்பது கடமையடா. அச்சம் என்பது மடமையடா, அஞ்சாமை திராவிடர் உடமையடா. கனக விஜயனின் முடித்தலை நெறித்து கல்லிலை வைத்தான் சேரமகள். கனக விஜயனின் முடித்தலை நெறித்து கல்லிலை வைத்தான் சேரமகள். இமயவரம்பினில் மீன் கொடியேந்தி இசைப்பட வாழ்ந்தான் பாண்டியனே.
அச்சம் என்பது மடமையடா,
மடமையடா, அஞ்சாமை திராவிடர் உடமையடா. கருவினில் வளரும் மழலையின் உடம்பில் தைரியம் வளர்ப்பாள் தமிழ் அன்னை.
தமிழல்லை.
கலங்கம் பிறந்தாள் பெற்றவள் மானம் காத்திட எண்ணுவான் அவன் பிள்ளை.
அச்சம் என்பது மடமையடா, அஞ்சாமை திராவிடர் உடமையடா.
உடமையடா. வாழ்ந்தவர் கோடி மறைந்தவர் கோடி, மக்களின் மனதில் நிற்பவர் யார்?
வாழ்ந்தவர் கோடி மறைந்தவர் கோடி
கோடி வாழ்ந்தவர் கோடி, மறைந்தவர் கோடி, மக்களின் மனதில் நிற்பவர் யார்? மாபெரும் வீரர், மானம் காப்போர், சரித்திரம் தனிலே நிற்கின்றார்.
அச்சம் என்பது மடமையடா,
அஞ்சாமை திராவிடர் உடமையடா. ஆறிலும் சாவு,
நூறில் சாவு,
ஆறிலும் சாவு,
நூறில் சாவு.
தாயகம் காப்பது கடமையடா, தாயகம் காப்பது கடமையடா. அச்சம் என்பது மடமையடா, அஞ்சாமை திராவிடர் உடமையடா. சுந்தரனுக்கேற்ற சுந்தரவல்லியின் காதலை அரங்கேற்றம் செய்யக்கூடிய அற்புதமான நிகழ்வு. வாழ்க்கை என்பது இன்பமும் துன்பமும் நிறைந்தது என்பதை பறைசாற்றுவதுமாக சிறப்பான நேரத்தினால் தேடி வந்திருக்கும் வள்ளிமலரும் பொத்து குலுங்கி காத்திருக்கிறாள் இந்த கானகத்திலே. 5 வயதிலே அரியா பருவத்திலே அடியேன் கொடுத்த வாக்கினை நிறைவேற்றக்கூடிய சிறப்பான காலகட்டம் இது என்ற காரணத்தாலே தன்னந்தனியாக நான் வந்த போது,
தன்னந்தனியாக நான் வந்த போது
என்னை அறிந்தாலே பூமுகமாது, இனதெரியாமல் மயங்குவதென்ன,
முகம் தெரியாமல் கலங்குவதென்ன,
என்னமோ சொல்லுங்கள் தள்ளியே நில்லுங்கள், தொட்டதால் உள்ளம் துடிக்கிறது.
தன்னந்தனியாக
நான் வந்த போது என்னை அறிந்தானே பூமுகமாது, முக்கணிச்சாறு தித்திப்பதில்லை, முத்தங்கள் தந்து சொல்லடி என் கண்ணே.
என்னை அறிந்தான்.
இப்படி கேட்டால் எப்படி கண்ணா எடுத்துக்கொண்டால் தான் அணைத்துக் கொள்வேனே. மஞ்சம் போல்
மஞ்சள் போட்டு கொள்ளும் போது
வெட்கம் பாதி துக்கம் பாதி, தன்னந்தனி நான் வந்த போது
தன்னந்தனியாக என்னை அறிந்தானே.
பூமுகமாது. உன்னிடம் பாதி உன்னிடம் பாதி மின்னுவதென்ன சொல்லடி தேதி.
காதலில் பாதி போதையில் பாதி கற்பனை தானே இது என்ன கேள்வி? மஞ்சம் போட்டு கொஞ்சம் போது நெஞ்சம் மாறும் பஞ்சம் தீரும்.
தன்னந்தனியாக நான் வந்த போது
என்னை அறிந்தாலே பூமுகமாது இடம் தெரியாமல் மயங்குவதென்ன?
முகம் தெரியாமல் கலங்குவதென்ன?
என்னமோ சொல்லுங்கள்,
தள்ளியே நில்லுங்கள்,
என்னமோ சொல்லுங்கள்,
தள்ளியே நில்லுங்கள்.
தொட்டதால் உள்ளம் துடிக்கிறது. தன்னந்தனியாக நான் வந்த போது என்னை அறிந்தாலே பூமுகமாது பூமுகமாது பூமுகமாது.
அப்படியே பூமுகமாது.
அருகிலே திறவர் ஒத்த சத்தத்தை இதுவரைக்கும் கேட்க ஆலோலம் என்ற குரல் அற்புதமாக ஒலித்துக் கொண்டிருக்கிறது. பாலையும் தண்ணீரையும் ஒன்றாக கலந்து வைத்தால் பாலின் சுவை மட்டும் அறிந்து வரும் அன்னப்பறவையைப் போல ஆலோலம் என்ற குரலை கேட்டவுடனே மனதுக்குள்ளே ஏற்பட சந்தோஷம். பொன்மகள் வந்தாள் பொருள் கோடி தந்தாள்,
பொன்மகள் வந்தாள்
பொருள் கோடி தந்தாள், பூமேடை வாசல் பொங்கும் தேனாக கண்மலர் கொஞ்சம் கனிவோடு என்னை ஆளாக்கினாள் அன்பிலே.
பொன்மகள் வந்தாள்
பொருள் கோடி தந்தாள்
பூமீது வாசல் கொள்று.
தேனாக. முத்துக்கள் சிரிக்கும் நிலத்தில் தித்திக்கும் நினைப்பை விதை, முத்துக்கள் சிரிக்கும் நிலத்தில் தித்திக்கும் நினைப்பை விதை, பாவை நீ வா. சொர்க்கத்தின் வனப்பை ரசிக்கும் சித்தத்தில் மயக்கும் மன யோகமே நீ வா. வைரமோ என் வசம் வாழ்விலே பரவசம், வீதியில் ஊர்வலம் விழியெல்லாம் நவரசம்
பொன்மகள் வந்தாள் பொருள் கோடி தந்தாள் பூமீது வாசல் கொள்ளுள்.
தேனாக.
செல்வத்தின் அணைப்பில் கிடப்பேன், வெல்வெட்டின் விரிப்பில் நடப்பேன். செல்வத்தின் அணைப்பில் கிடப்பேன், வெல்வெட்டின் விரிப்பில் நடப்பேன் ராஜனாக. இன்பத்தின் மனத்தில் குளிப்பேன், என்றென்றும் சுகத்தில் மிதப்பீரனாக.
ஆக.
திருமகள் சம்மதம் தருகிறாள் என்னிடம், மனதிலே நிம்மதி மலர்வதோ புன்னகை.
பொன்மகள் வந்தால் பொருள் கோடி தந்தால்
பூமேடை வாசல் பொங்கும் தேனாக
கல்மலர் கொன்று
நீ ஓடி என்னை
ஆளாக்கினால்
பொன்மகள் வந்தாள் பொருள் கோடி தந்தாள், பூமேடை வாசல் பொங்கும் தேனாக. அழகுக்கு அழகு செய்யும் அற்புதமான அழகு. அடர்ந்த திரண்ட கருமிகம் போல நீளமான கூந்தல், அன்றந்த தாமரை போல வட்ட வடிவமான முகம், அளவெடுத்தமைக்கப்பட்டது போல நெற்றி, நெற்றி கிழதில் ஒரு குங்குமப்பட்டு விற்போன்ற புருவங்கள், குவளைவு போய் போன்ற கண்களை கொண்ட இன்னவளை பற்றி மேலும் சொல்லும் பொழுது, நிலவு ஒரு பெண்ணாகி உழவுகின்ற அழகோ, நீர் அலைகள் இடம் மாறி நீந்துகின்ற குழலோ. நிலவு ஒரு பெண்ணாகி உழவுகின்ற அழகோ, நீர் அலைகள் இடம் மாறி நீந்துகின்ற குழலோ, நீந்துகின்ற குழலோ. மாதுளையின் பூ போலே மலருகின்ற இதழோ,
மாதுளையில் பூ போலே மலருகின்ற இதழோ.
மானினமும் மீனினமும் மயக்குகின்ற விழியோ. நிலவு ஒரு பெண்ணாகி உழவுகின்ற அழகோ, உழவுகின்ற அழகோ. புருவம் ஒரு வில்லாக, பார்வையொரு கணையாக,
புருவம் ஒரு வில்லாக, பார்வையொரு கணையாக,
பருவம் ஒரு களமாக, ஓர் தொடுக்க பிறந்தவளு. குறுநகையில் வண்ணத்தில் குழிவிருந்த கன்னத்தில் தேன் சுவையை தான் குலைத்து கொடுத்ததெல்லாம் இவள்தானோ.
நிலவு ஒரு பெண்ணாகி உழவுகின்ற அழகோ
உழவுகின்ற அழகு. பவளம் என விரல் நகமும் பசுந்தளிர் போல் வளைக்கரமும், பவளம் என விரல் நகமும் பசுந்தளிர் போல் வளைக்கரமும், தேன் கனிகள் இருபுறமும் தாங்கி வரும் பூங்கொடிய,
அல தேன்கனிகள் இரு புறமும் தாங்கி வரும் பூங்கொடியோ.
ஆழ்கடலின் சங்காக மீன் கழுத்து அமைந்தவளோ,
ஆழ்கடலி சல்காக மீன்களுக்கு அமைத்த மனோ.
யாழிசையில் ஒளியாக வாய்மொழிதான் மலர்ந்தவளோ. நிலவு ஒரு பெண்ணாகி உழவுகின்ற அழகோ, உழவுகின்ற அழகு. செந்தணலில் ஒளியெடுத்து சந்தனத்தில் உயிர் கொடுத்து,
செல்தலில் ஒளியெடுத்து சந்தனத்து குளிரெடுத்து,
பொன் தகட்டில் வார்த்து வைத்த பெண் உடலை என்னவென்பே, மலர் வாழை தொடை இருக்க அச்சம் ஒன்று அதில் இருக்க,
மலர்வாடி தொடு இருக்க மற்ற உண்டு அதில் இருக்க,
படைத்தவனின் திறமையெல்லாம் முழுமை பெற்ற அழகி என்பே. நிலவு ஒரு பெண்ணாகி உழவுகின்ற அழகோ, நீரலைகள் இடமாறி நீந்துகின்ற குழலோ, நீந்துகின்ற குழலோ.
நீர் அழகில் இடமாறி நீந்துகின்ற.
வெண்பட்டின் நிறம், வெண்ணையின் மழுமழு, கொங்கைகள் இரண்டையும் கண்ணில் பட்டவுடனே கைகளால் தொட்டுவிடும் என்ற துடிப்பை பார்க்கின்ற போது நான் முத்துக்களோ கண்கள் தித்திப்பதே கன்னம், சந்தித்த வேளையில் சிந்திக்கவே இல்லை, தந்துவிட்டேன் என்னை.
முத்துக்களோ கண்கள்
முத்துக்களோ கண்கள் தித்திப்பதே கன்னம், சந்தித்த வேளை சிந்திக்கவே இல்லை, தந்து விட்டேன் என்னை. எழுந்த இன்பம் என்ன உன் எண்ணம், ஏங்கும் ஏக்கம் என்ன? பாலில் ஊறிய திராட்சை ரசம் போல் சூட துடிப்பதென்ன?
முத்துக்களோ கண்கள் பதே கண்ணன்
தித்திப்பதே கன்னம், சந்தித்த வேளையில்
சிந்திக்கவே இல்லை,
தந்துவிட்டேன் என்னை. கன்னி பெண்ணை மெல்ல மெல்ல தென்றல் தாளாட்ட,
கன்னி பெண்கள் மெல்ல மெல்ல எல்லை தானாட்டே.
கடலின் அலைகள் ஓடி வந்து காலை நீராட்ட, எழுந்த இன்பம் என்ன உன் எண்ணம், ஏங்கும் ஏக்கம் என்ன? வாழை தோரண மேளத்தோடு சூட துடிப்பதென்ன?
முத்துக்களோ கண்கள்
தித்திப்பதோ கன்னம்,
சந்தித்த வேளை சிந்திக்கவே இல்லை, தந்து விட்டே இல்லை.
ஆசை கொஞ்சம் நாணம் கொஞ்சம் பின்னி பார்ப்பதென்ன?
ஆசை கொள்ளும் ஆசை தீரு பின்னி பார்ப்பதென்ன?
அருகில் இருந்து மடியில் விழுந்து ஆட கேட்பதென்ன? இருந்து இன்பம் என்ன உன் கைகள் மாலையாவதென்ன? விருந்து கேட்பதென்ன அதையும் விரைந்து கேட்பதென்ன?
முத்துக்களோ கண்கள்
தித்திப்பதே கன்னம்,
சந்தித்த வேளை
சிந்திக்கவே இல்லை,
தந்துவிட்டே இல்லை.
ஆ, ஓ, ஆ,
ஓ ம், ஓ.
அழகு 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 அழகு. எனக்காக பிறந்து எனக்காகவே வளர்ந்து எனக்காகவே காத்து கொண்டிருக்கிறாள். என்னவள் இனியவள். இந்த அழகினை சொல்லும் பொழுது தொட்டால் பூ மலரும்,
தொடாமல் நான் மலர்ந்தேன்.
சுட்டால் பொன் சிவக்கும், சுடாமல் கண் சிவந்தே. தொட்டால் பூ மலரும், தொடாமல் நான் மலர்வேன். சுட்டால் பொன் சிவக்கும், சுடாமல் கண் சிவந்தே. கண்கள் படாமல் கைகள் தொடாமல் காதல் வருவதில்லை. நேரில் வராமல் நெஞ்சை தொடாமல் ஆசை விடுவதில்லை. ஓ, ஆசை விடுவதில்லை.
தொட்டால் பூமலரும்,
தொடாமல் நான் மலர்வே. சுட்டால் பொன் சிவக்கும், சுடாமல் கண் சிவந்தே. இருவர் ஒன்றானால் ஒருவர் என்றானால் இளமை முடிவதில்லை. ஓ, இளமை முடிவதில்லை. எடுத்து கொண்டாலும் அணைத்து சென்றாலும் ஆசை விடுவதில்லை. ஓ, ஆசை விடுவதில்லை.
தொட்டால் பூமலரும்,
தொடாமல் நான் மலர்வேன்,
தொட்டால் பொன் சிவக்கும்
சுடாமல் கண் சிவந்தே.
சிவந்தே.
பக்கமும் நில்லாமல் பார்த்து செல்லாமல் பித்தம் தெளிவதில்லை,
பித்தல் தெளிவதில்லை.
நேரில் வராமல் நெஞ்சை தொடாமல் ஆசை முடிவதில்லை, ஆசை முடிவதில்லை.
தொட்டால் பூ மலர்,
தொடாமல் நான் மலர்வே,
தொட்டால் பொன் சிவக்கும்,
சுடாமல் கண் சிவந்தே. பலரச தோட்டம் பனிமலர் கூட்டம் பாவை முகமல்லவா, பாவை
பாவை முகமல்லவா.
அழகிய தோள்கள் பழகிய நாட்கள் ஆயிரம் சுகம் சொல்லவா, ஆயிரம் சுகம் சொல்லவா.
தொட்டால் பூ மலரும்,
தொடாமல் நான் மலர்வே,
தொட்டால் புல் சிவக்கும்.
சுடாமல் கண் சிவந்தே. கண்கள் படாமல் கைகள் தொடாமல் காதல் வருவதில்லை. நேரில் வராமல் நெஞ்சை தொடாமல் ஆசை முடிவதில்லை, ஆசை முடிவதில்லை. ஆ ஆ ம் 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 ம்.